அனைவருக்கும் வணக்கம். நம்ம Adada Kanitham சேனலில் tnpsc எக்ஸாமில் கேட்கப்பட்ட மற்றும் கேட்கப்பட இருக்கின்ற கேள்விகளை பற்றி பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் ஒரு கடைக்காரர் ஒரு பொருளுக்கு இருபது சதவீதம் தள்ளுபடி தந்தும் பத்து சதவீதம் லாபம் அடைகிறார். அந்த பொருளுக்கு எவ்வளோ சதவீதம் தள்ளுபடி தராரு? இருபது சதவீதம் தள்ளுபடி தராரு. அதே சமயம் எத்தனை பர்சன்டேஜ் லாபம் அடைகிறாரு? பத்து பர்சன்டேஜ் லாபம் அடைகிறார் எனில் அதன் ரூபாய் நானூற்றி எண்பது அடக்க விலையுடைய பொருளின் குறித்த விலை என்னவா இருக்கும்? நானூற்றி எண்பது அடக்க விலைனா அந்த பொருளை இப்போ என்ன ரேட்டில் விற்றுருப்பாரு? அந்த குறித்த விலை தான் கேட்குறாங்க. இப்போ இந்த இதை எப்படி நம்ம செய்யலாம்னா ரொம்ப எளிமை தான். இந்த மாதிரி கணக்குக்கு இருபது சதவீதம் தள்ளுபடி, பத்து சதவீதம் லாபம், இங்கே ரெண்டை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. நம்ம பின்னத்திலே பார்த்துருக்கோம், தகு பின்னம் தகா பின்னம். இப்போ தகு பின்னம்னா என்ன அர்த்தம்? கீழே இருக்க நம்பர் பெருசாக இருக்கும், மேலே இருக்க நம்பர் சின்னதாக இருக்கும். தகா பின்னம்னா என்ன? கீழே இருக்க நம்பர் பெரு சின்னதாக இருக்கும், மேலே இருக்க நம்பர் பெருசாக இருக்கும். அதே மாதிரி தான் இங்கே நம்ம மேலே எதை பேசணும்னா லாபத்தை பேசணும், கீழே எதை பேசணும்னா தள்ளுபடியை பேசணும். மேலே லாபம், கீழே தள்ளுபடி. எப்படின்னு கணக்கு பார்ப்போமா? பாருங்க, நூறு ப்ளஸ் லாப சதவீதம் டிவைடட் பை நூறு மைனஸ் தள்ளுபடி சதவீதம். நான் ஏன் மைனஸ் போடுறேன்? தள்ளுபடிங்கிறது நம்மளை விட்டு போகிறது, டிஸ்கவுண்ட். கடையில் வந்து கடைக்காரருக்கு அது நஷ்டத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இன்டைரக்டாக தள்ளுபடி. லாபம்ங்கிறது என்னென்னா கடைக்காரருக்கு கிடைக்க வேண்டியது, அப்போ ப்ளஸ் பெருக்கல் அந்த பொருளோட அடக்க விலை எவ்வளோ? அடக்க விலை, ரைட்டா? இப்போ இதை நம்ம கணக்காக பார்ப்போமா? ரொம்ப எளிமை தான். நூறு ப்ளஸ் லாபம் எத்தனை பர்சன்டேஜ்? பத்து பர்சன்டேஜ். நூறு மைனஸ் லாபம் வந்து பத்து பர்சன்டேஜ் கிடைக்குது, தள்ளுபடி வந்து எத்தனை பர்சன்டேஜ் கிடைக்கிது? இருபது பர்சன்டேஜ் கிடைக்கிது. அப்போ இருபது பெருக்கல் நானூற்றி எண்பது. இந்த நூறோட அந்த பத்தை கூட்டுங்க, நூற்றி பத்து. நூறுலேருந்து இருபதை கழிங்க, எண்பது பெருக்கல் நானூற்றி எண்பது. இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ என்ன ஆயிரும்? கேன்சல் ஆயிரும். ஓரெட்டு எட்டு, எத்தனை எட்டு நாற்பத்தெட்டு? ஐ எட்டு நாற்பது, ஆறு எட்டு நாற்பத்தெட்டு. அப்போ மேலே நூற்றி பத்து பெருக்கல் ஆறு. கீழே யாருமே இல்லைன்னா ஒன்று இருக்கதா அர்த்தம். ஒன்று இருந்தாலும் ஒன்று தான், இல்லாட்டினாலும் ஒன்று தான். இந்த பதினொன்னையும் இந்த ஆறையும் பெருக்குங்க. ஓர் பதினொன்று பதினொன்று, ஐ பதினொன்று ஐம்பத்தஞ்சு, ஆறு பதினொன்று அறுபத்தி ஆறு. ஒரு ஜீரோ. அந்த பொருளோட குறித்த விலை நம்மளுக்கு இப்போ என்ன கிடச்சிருக்கு? அந்த பொருளோட குறித்த விலை அறநூற்றி அறுபது. இவங்க கொடுத்துருக்க ஆப்ஷனில் ஆப்ஷன் எதை குறிக்கும்? பிஏ குறிக்கும். அதாவது இருபது பர்சன்டேஜ் தள்ளுபடி தந்தும் பத்து பர்சன்டேஜ் லாபம் அடைகிறாரு. அந்த பொருளோட அடக்க விலை நானூற்றி எண்பதாக இருக்குன்னா அவர் எவ்வளோ குறிச்சிருக்காரு? அந்த பொருளோட விலை அறநூற்றி அறுபது.
Adada Kanitham சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் செய்யுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.